இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில்.
மூன்றாவது நாளாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பணிகளை புறக்கணித்து இந்த போராட்டத்தில் மூன்றாவது நாளாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாநகராட்சி 100 வார்டுகளை உள்ளடக்கிய பல்வேறு பணிகளை செய்து வருகிறது. அதில் மிக முக்கிய பணியாக சுகாதார பணிகள் உள்ளன. 100 வார்டுகளில் தேங்கும் குப்பைகளை அகற்றுவதற்கு 5000க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். இந்த நிலையில் மதுரை மாநகராட்சி மண்டலம் எண் 3 பணிபுரியக்கூடிய சுகாதார ஆய்வாளர் ரமேஷ் என்பவர் தூய்மை பணியாளர்களை தரைக்குறைவாகவும் ஆபாசமாக பேசுவதாக கூறி குற்றச்சாட்டு வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த 2 நாட்களாக பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். ஜான்சி ராணி பூங்கா அருகே இருக்கக்கூடிய வார்டு அலுவலகத்தில் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினார்கள். அதற்கு அடுத்ததாக நேற்று மதுரை மண்டலம் எண் 3 முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினார்கள். இந்நிலையில் மதுரை மாநகராட்சியின் தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய மாநகராட்சி அலுவலகத்தை தற்போது நுழைவு வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த தர்ணா போராட்டம் என்பது அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கையை மையப்படுத்தி தான் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. காவல்துறையினர் அவர்களை அலுவலக வளாகத்திற்குள் அனுமதிக்காத காரணத்தால் பிரதான நுழைவாயில் முன்பாக சாலை ஓரங்கத்தில் இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்மில் அமர்ந்து போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்கள் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை தான் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த மாநகராட்சி நகர்நல அலுவலகர் சுகாதார நகர்நல அலுவலர் வினோத் விளக்கம் அளித்திருக்கிறார். தூய்மை பணியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு 3 பேர் கொண்ட குழுவினர் அமைக்கப்பட்டிருக்கிறது. போராட்டக்காரர்கள் மாநகராட்சி குழுவிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்வரவில்லை என தெரிவித்திருக்கிறார். சுகாதார ஆய்வாளரிடம் விசாரணை நடத்தி தவறு செய்திருந்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சில தூய்மை பணியாளர்கள் முறையாக பணியாற்றுவதில்லை, வருகை பதிவேட்டில் கையொப்பமிட்டு சென்று விடுவதனால் இது போன்ற பிரச்சனை இருக்கிறது, அதை அனைவரும் பணியாற்ற வேண்டும் என அவர் கூறியதனால் இந்த பிரச்சனை வெளியே வந்திருக்கிறதாக அவர் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருப்பதாக மாநகராட்சி தரப்பில் விளக்கமட்டிருக்கிறது. ஆனால் அதை ஏற்க மறுத்து தொடர்ந்து மூன்றாவது நாளாக போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். யாரா?
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.